இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 13ஆம் தேதி. மார்ச் மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் போட்டிருந்த இந்த 4 channel full set package முடியறதுக்கு இன்னுமே 3 நாள் தான் இருக்கு. அதாவது 42,999 ரூபாய்க்கு போட்ட 4 channel full set package முடியறதுக்கு இன்னுமே 3 நாள் தான் இருக்கு. இந்த ஃபுல் செட்ல 4 சேனல் டிவிஆர் உண்டு, ஃபுல் டைம் கலர் கேமரா நாலும், 500 GB hard disk, இந்த கேமராவோட ரெக்கார்டுக்கு 500 GB hard disk, இந்த கேமராக்குரிய நாலு பவர் சப்ளை, இந்த கேமராக்குரிய எட்டு பிஎன்சி பின், அது மட்டுமே இல்லாம 100 மீட்டர் டிடி பிளக்ஸ் கேபிள், 100 மீட்டர் கோக்ஷியல் கேபிள், இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 42,999 ரூபாய்க்கு உங்களுக்கு ஆஃபர்ஸ் போட்டிருக்கிறோம். திரும்பவும் சொல்றேன், இந்த ஆஃபர்ஸ் முடியறதுக்கு இன்னுமே 3 நாள் தான் இருக்கு. அதாவது மார்ச் மாசம் 15ஆம் தேதியோட இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுது. நீங்க லாஸ்ட் டைம் போட்ட ஆஃபர்ல கூட நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணினீங்க. இந்த முறை மிஸ் பண்ணாம நீங்க வாங்கி கொள்ளுங்க. இன்னுமே நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்கு. இந்த ஆஃபரை நீங்களும் பெற்றுக்கொள்ளணுமெண்டா யாழ்ப்பாணம் நல்லூர் அரசடி ரோட்ல இருக்கிற Ar Cctv-க்கு விசிட் பண்ணீங்கன்னா வாங்கிக் கொள்ளலாம். ஆன்லைன்ல நீங்க புக் பண்ணி வாங்குறாண்டா இந்த ஸ்கிரீன்ல தெரியுறது வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த வாட்ஸ்அப்புக்கு மெசேஜோ காலோ பண்ணி உங்களோட ஆர்டர்களை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம். திரும்பவும் சொல்றேன், மார்ச் மாசம் 15ஆம் தேதியோட இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுது. மிஸ் பண்ணி தான் வாங்கிக் கொள்ளுங்க.